இப்போ நம்ம பார்க்குறது வந்து விளாம்பழம். இந்த விளாம்பழத்தோட சிறப்பு என்னென்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். விளாம்பழமும் வில்லும் பழமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். விளாம்பழத்தை தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வைப்போம். அந்த பழத்தோட சிறப்பே என்னென்னா, அதை வந்து நல்லா பழுத்த பழத்தை கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோ ஏதோ போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். காடுகளில் இந்த விளாம்பழத்தை யானைகள் விரும்பி சாப்பிடும். அற்புதமான ஒரு உணவுங்க. அதனால தான் காடுகளில் இது விளாம்பழம் இருக்கும். அதில் அந்த மலைவாழ் மக்கள் ட்ரைபல்ஸ்லாம் அந்த விளாம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து வெளியே கொண்டு வந்து விற்பாங்க. அதெல்லாம் காடுகளில் நேரடியாக நேச்சராக வளைஞ்சி கொட்டிட்டு கிடக்கும். அது மாதிரி நல்ல பழுத்த பழம் நல்லா ஓடு தட்டினீங்கன்னா நல்லா கெட்டித்தன்மையாக இருக்கிறத உடச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி, ஜீரண கோளாறு வராது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் ஸ்தலங்கள் இந்த பக்கம் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு இதெல்லாம் போனீங்கன்னா விளாம்பழத்திலே தட்டை வைக்கும். விளாம்பழத்திலே அது மாதிரி இது நம்ம தட்டை வைக்கிற அதே மாதிரி அவங்க விற்பாங்க, அதை சாப்பிட்லாம். இது வந்து கோயிலில் இருக்கக்கூடிய மரங்கள் தான். இது ஒரு அற்புதமான மரம். இது இந்த மரத்தை நீங்கள் எல்லாம் நடணும்னு கேட்டுக்கிறேன்.